இந்தியா முழுவதும் உள்ள அயுத் உறுப்பினர்கள் நாட்டு மரங்கள் மற்றும் செடிகளின் நாற்றுகள் மற்றும் விதைப்பந்துகளை நடும் முயற்சியை தொடங்கியுள்ளனர். கேரளா, மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா மற்றும் ஒடிசாவில் காடுகள் மற்றும் வனவிலங்கு பகுதிகளில் பல்லுயிர் பெருக்கத்தை மீட்டெடுக்கும் முயற்சிகள் நடந்து வருகின்றன. முதல் நாற்றை அம்மா மும்பை உயர்நீதிமன்ற நீதிபதி திரு கே ஆர் ஸ்ரீராம் மற்றும் அவரது மனைவியிடம் கொடுத்தருளினார். இந்த முயற்சி அயுத்தின் சகஜீவனம் திட்டத்தின் ஒரு பகுதியாக சுற்றுச்சூழல் சீரழிவு மற்றும் மனித மற்றும் விலங்கிற்கிடையிலான சமநிலையையும் தேனீக்கள் போன்ற மகரந்த சேர்க்கைகளை ஆதரிப்பதையும் முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. அயுத்தின் முயற்சிகள் கிரீன்ஹவுஸ் கேஸ் வெளிப்பாட்டை குறைப்பதற்கும் சுற்றுச்சூழல் அமைப்புகளை மீட்பதற்கும் யுஎன்னின் தலைமுறை மறுசீரமைப்புடன் இணைந்து செயல்படுகிறது. உலக சுற்றுச்சூழல் தினத்தன்று சௌக்கியம் ரீயூசபிள் பேட்ஸ் மற்றும் பிரெஞ்சு தூதரகம் இணைந்து நடத்திய நிகழ்வில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் பெண்களுக்கு மீண்டும் பயன்படுத்தக்கூடிய சானிட்டரி நாப்கின்கள் வழங்கும் திட்டத்தை கவுன்சில் ஜெனரல் திருமதி லிசி டால்போர்ட் பாரே துவக்கி வைத்தார். சுற்றுச்சூழல் மற்றும் பெண்களுக்கான திட்டங்களின் கூட்டாண்மையை வலியுறுத்தும் வகையில் சௌக்கியத்தின் இரட்டை நன்மைகளை அவர் எடுத்துரைத்தது மட்டுமல்லாது, மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக அவர் தனக்கென ஒரு மீண்டும் பயன்படுத்தக்கூடிய சானிட்டரி நாப்கினை எடுத்துக்கொண்டார். சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வகையில் உள்ளூர் ஆதரவற்றோர் இல்லத்தில் உள்ள இளம் பெண்களுக்கு பேட் செட்டுகள் விநியோகிக்கப்பட்டன. அயுத் இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் உலக சுற்றுச்சூழல் தினத்தை நாடு முழுவதும் பல்வேறு பசுமை முயற்சிகளின் வாயிலாக வெகு விமர்சையாக கொண்டாடியது. மும்பையில் பயந்தரில் உள்ள எம்பிஎம்சி கார்டனில் மரம் நடும் இயக்கத்தை ஏற்பாடு செய்தனர். அகமதாபாத்தில் சபர்மதி ரிவர் ஃப்ரண்ட் கார்டனில் மரக்கன்றுகள் விநியோகிக்கப்பட்டன. துர்காப்பூரில் பிதா நகரில் மரக்கன்றுகள் விநியோகிக்கப்பட்டன. கொல்கத்தா ராம்பூரில் மறுசுழற்சி பட்டறை மற்றும் மரக்கன்று விநியோகம் ஆகியவை நடத்தப்பட்டன. புவனேஸ்வரில் உள்ள ஜன்லாவில் மரம் நடும் இயக்கத்தை ஏற்பாடு செய்தனர். நவி மும்பை அமிர்தா வித்யாலயத்தில் மறுசுழற்சி பட்டறையை நடத்தியது. மேலும் புனே துர்கா டெக்டியில் விதைப்பந்து விநியோகம் மற்றும் விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நிலையான செயல்முறைகளில் அயுத்தின் அர்ப்பணிப்பை இந்த நடவடிக்கைகள் எடுத்து காட்டுகின்றன.
சுவாமி அமிர்த ஸ்வரூபானந்தபுரி தனது இருபத்தி ஏழாவது பயணமாக ஜூன் பத்து முதல் பதிமூன்று வரை குவைத்துக்கு விஜயம் செய்தார். சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்களுடன் அமிர்த பிரவாஹ் இருபத்தி ஏழு என்னும் ஆன்மீக நிகழ்வானது இந்தியன் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் சொற்பொழிவு, பஜனை, ஆரத்தி மற்றும் பிரசாத விநியோகம் ஆகியவை இடம்பெற்றன.
ശങ്കരനന്ദന പങ്കജലോചന സങ്കടമോചന മംഗളദായക ദന്തികളേബര സന്തത സുന്ദര സിന്ധുരനായക സിദ്ധി വിനായക.
குவைத்தின் ஐசிசி தலைமை பிரதிநிதி திரு எஸ் கே வாதவன் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். பாலகேந்திரம் மாணவர்களின் நடனமும் சமீபத்தில் நடந்த தீ விபத்தில் பலியானவர்களுக்காக மௌன பிரார்த்தனையும் நடைபெற்றது. சுவாமிஜியுடன் பிரம்மச்சாரி யோக சைதன்யா ஒருங்கிணைந்த அமிர்தா தியான பயிற்சி மற்றும் ஜோதிட அமர்வுகளை நடத்தினார். இந்நிகழ்வானது ஆன்மீக மற்றும் கலாச்சாரத்தின் ஒன்றிய வெற்றியை குறிக்கிறது. துபாயின் அமிர்த குடும்பத்திற்கு சுவாமிஜியின் இருபத்தி ஏழாவது வருகையை அமிர்தாலயம் இருபத்தி ஏழு குறிக்கிறது. இது சமூகத்தால் ஆவலுடன் எதிர்பார்க்கப்பட்ட நிகழ்வாகும். நான்கு நாட்கள் கொண்டாட்டங்களை உள்ளடக்கிய இந்நிகழ்வை கவுன்சில் ஜெனரல் திரு சதீஷ்குமார் சிவன் பல்வேறு சமூக மற்றும் கலாச்சார அமைப்புகளை சேர்ந்த பிரமுகர்களின் முன்னிலையில் துவக்கி வைத்து சிறப்பித்தார். அமிர்த குடும்பம் யுஏஇ உறுப்பினர்கள் பஞ்சவாத்திய மற்றும் பாரம்பரிய நாட்டுப்புற பாடல்களுடன் சாமிஜியை வரவேற்று ஆழ்ந்த ஆன்மீக சூழலை உருவாக்கினர். இந்நிகழ்ச்சியில் இசை, நடனம் மற்றும் ஸ்ரீ சங்கரர் குறித்த நாடகம் உள்ளிட்ட பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. The call of our times எனும் தலைப்பில் சுவாமிஜியின் சத்சங்கம், அவரது உணர்வூட்டும் பஜனைகள் மற்றும் தியான பயிற்சிகள் பங்கேற்பாளர்களுக்கு ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்களை அளித்தன. இந்நிகழ்வில் தினமும் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பிரம்மச்சாரி யோக சைதன்யாவின் ஒருங்கிணைந்த அமிர்தா தியான பயிற்சியானது இந்நிகழ்வின் ஆன்மீக சூழலை மேலும் மேம்படுத்தியது. சுவாமிஜி பல பக்தர்களின் வீடுகளுக்கு விஜயம் செய்து அவர்களுடன் கலந்துரையாடினார். அமிர்தாலயம் இருபத்தி ஏழு ஆன்மீக மற்றும் கலாச்சாரத்தின் உணர்வூட்டும் நிகழ்வாக அமைந்தது மட்டுமல்லாமல் அமிர்த குடும்பம் சமூகத்தில் ஆழ்ந்த ஆன்மீக தாக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அமிர்தபுரி ஆசிரமம் சர்வதேச யோகா தினத்தை பல்வேறு நிகழ்ச்சிகளுடன் வெகு விமர்சையாக கொண்டாடியது. அமிர்தா யோகா ஒருங்கிணைப்பாளர் பிரம்மச்சாரிணி சோபனா தலைமையில் நடைபெற்ற யோகா பயிற்சியில் சிஆர்பிஎஃப் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் ஆசிரமவாசிகள் பங்கேற்றனர்.
அம்மா ஸ்ரீ மாதா அமிர்தானந்தமயி தேவி தமது அருளுரையில் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு இடையிலான வேறுபாட்டை வலியுறுத்தினார். யோகாவின் மூலம் சீரான உடல் இயக்கம் மற்றும் மன அமைதி மேம்படுவதை அவர் எடுத்துரைத்தார். மன அழுத்தம் நிறைந்த இன்றைய சமூகத்தில் உடல் மற்றும் மனதின் செயல்திறனை மேம்படுத்த அறிவியல் சார்ந்த வழிமுறைகளை யோகா வழங்குவதாக அம்மா வலியுறுத்தி கூறினார். அயுத் அமைப்புகள், அமிர்தா வித்யாலயங்கள், அமிர்தா பல்கலைக்கழக வளாகங்கள் மற்றும் ஆசிரம மையங்கள் உள்ளிட்ட இந்தியாவின் பல்வேறு அம்மா மையங்களில் யோகா தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் கூட்டாளர் நிறுவனங்களும் பங்கேற்றன. பங்கேற்பாளர்களின் உடல் மற்றும் மனநலனை மேம்படுத்தும் வகையில் யோகா அமர்வுகள் அமைந்தன. இந்நிகழ்வானது ஆரோக்கியம் மற்றும் விழிப்புணர்வை மேம்படுத்துவதற்கான கூட்டு முயற்சியினை எடுத்துக்காட்டுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் அம்மா தமது வட அமெரிக்கா யாத்திரையில் Seattle, Oakland, Los Angeles, New Mexico, Washington D C, Boston, New York மற்றும் சிகாகோ ஆகிய இடங்களுக்கு விஜயம் செய்கிறார். இதன் மூலம் பங்கேற்பாளர்கள் அம்மாவின் அன்பான அரவணைப்பு, ஆன்மீக உபதேசங்கள் மற்றும் அம்மாவின் தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு நல்லதோர் வாய்ப்பினை பெறுகின்றனர். இந்த யாத்திரையானது ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்கள் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியினை அடைவதை உறுதி செய்கிறது. மேலும் விவரங்களுக்கு U S dot Amma dot O R G slash tour என்னும் இணையதள முகவரியை பார்வையிடவும். அமிர்தா பல்கலைக்கழகத்தின் அமராவதி வளாகத்தில் இரண்டு நாள் ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்பிற்கான சிம்போசியம் அரைஸ் வெற்றிகரமாக நிறைவடைந்தது. அமிர்தா விஸ்வ வித்யா பீடத்தின் ஆராய்ச்சி பேராசிரியர் டாக்டர் மனிஷா வி ரமேஷ் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்ட இக்கருத்தரங்கானது சமூக பிரச்சினைகளுக்கான தீர்வு காண்பதில் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களை ஈடுபடுத்தியது. மங்களகிரி எய்ம்ஸ் மருத்துவமனையைச் சேர்ந்த குழந்தைகள் அறுவை சிகிச்சை டீன் மற்றும் பேராசிரியர் டாக்டர் தீப்தி வெபகம்மா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பதியின் ஐஐடி பேராசிரியர் மற்றும் இயக்குனர் doctor K N Satyanarayana, Bengaluru Wipro நிறுவனத்தின் ஸ்ரீ சஞ்சீவ் ஜெயின் மற்றும் பஃபலோ பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சி மற்றும் பொருளாதார மேம்பாட்டிற்கான துணை முதல்வர் டாக்டர் வேணு கோவிந்தராஜு ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் சுமார் அறுபது பங்கேற்பாளர்கள் நிலையான வளர்ச்சி மற்றும் சமூக நலனுக்கான ஏஐ குறித்து கலந்துரையாடினர். இதில் ஆரோக்கியம், அறிவு, நிலைத்தன்மை ஆகியவற்றுடன் கூடிய சமூகங்கள் மற்றும் ஞானம், விழிப்புணர்வு, ஒற்றுமை குறித்த வாழ்க்கைக்கான கல்வி ஆகியவை வலியுறுத்தப்பட்டது.
அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் டைம்ஸ் உயர்கல்வி தாக்க தரவரிசையில் தொடர்ந்து நான்காவது ஆண்டாக இந்தியாவின் நம்பர் ஒன் இடத்தை பெற்றுள்ளது மட்டுமல்லாது உலகளவில் முதல் நூறு கல்வி நிறுவனங்களுள் இடம்பெற்றுள்ளது. ஐநாவின் நிலையான வளர்ச்சி இலக்குகளான பங்களிப்புகள் குறித்து சுமார் நூற்றி இருபத்தைந்து நாடுகளை சேர்ந்த இரண்டாயிரத்து நூற்றி ஐம்பத்தி இரண்டு நிறுவனங்களின் தரவரிசை மதிப்பீடு செய்யப்பட்டது. பேராசிரியர் doctor Manisha V Ramesh Time Higher Education's Global Sustainable Development காங்கிரஸின் போது நிலையான வளர்ச்சிக்கான அமிர்தாவின் தொலைநோக்கு பார்வையை எடுத்துரைத்தார். நமது பல்கலைக்கழகம் பல்வேறு பிரிவுகளில் சிறந்து விளங்குவது மட்டுமல்லாமல் கல்வியிலும் சமூக நலனை மேம்படுத்தும் ஆராய்ச்சியிலும் சிறந்து விளங்குகிறது. Bengaluru the Indian Institute of Science I I S C மற்றும் கோயம்புத்தூர் அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் ஆகியவை கல்வி மற்றும் ஆராய்ச்சியினை மேம்படுத்துவதற்கான கூட்டாண்மைக்காக இணைந்துள்ளன. புரிந்துணர்வு ஒப்பந்தம் எம்ஓயு மூலம் குறிக்கப்பட்ட இக்கூட்டாண்மையானது சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை, சுகாதாரம் மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் போன்ற பகுதிகளில் கூட்டு ஆராய்ச்சி திட்டங்கள் மற்றும் கூட்டு கல்வி திட்டங்களில் கவனம் செலுத்துகிறது. ஐஐஎஸ்சியை சேர்ந்த டாக்டர் சூரிய சாரதி போஸ் மற்றும் அமிர்தாவின் சி பரமேஸ்வரன் ஆகியோர் புதுமைக்கான தீர்வுகள் மற்றும் தனித்துவமான கற்றல் வாய்ப்புகளுக்கான சாத்தியக்கூறுகளை வலியுறுத்தினர். இந்த கூட்டாண்மையானது ஆசிரியர் மற்றும் மாணவர்களுக்கு இடையிலான பரிமாற்றங்கள், பட்டறைகள் மற்றும் திட்டங்களை உள்ளடக்கியது மட்டுமல்லாது நிலைத்தன்மை மற்றும் சமூக பொறுப்பை மேம்படுத்துவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. அமிர்தபுரி வளாகத்தில் உள்ள Amrita Centre for Cyber Security Systems and Networks June இருபதாம் தேதி அன்று தென்கொரிய ஹேக்கத்தானில் மாபெரும் வெற்றியை பெற்று சாதனை படைத்துள்ளது. இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தி தென்கொரியாவின் சேஜோங் சர்வதேச பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற ஹேக்கத்தான் போட்டியில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்திய மாணவர்கள் முதலிடத்தை பெற்றனர். அவர்கள் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சமமான இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் கொரியன் ஓனை மொத்தமாக பெற்றனர். முப்பத்தி ஐந்து நாடுகளை சேர்ந்த சுமார் நாற்பது அணிகளுக்கு எதிராக போட்டியிட்ட பயாஸ் குழுவினர் சைபர் செக்யூரிட்டியில் தங்களது திறமையை வெளிக்கொணர்ந்தனர். இரண்டாயிரத்தி ஏழில் நிறுவப்பட்ட பயாஸ் இந்தியாவின் முதல் இளங்கலை சைபர் செக்யூரிட்டி கிளப்பாக திகழ்வது மட்டுமல்லாது தொடர்ந்து தேசிய அளவில் முதல் இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளது. மேலும் இது ஆராய்ச்சியாளர்கள், முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களால் ஆதரிக்கப்பட்டு தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளில் தொடர்ந்து சிறந்து விளங்குகிறது.
அடல் இன்னோவேஷன் மிஷனின் தேசிய அளவிலான போட்டியில் தலச்சேரி மற்றும் கொல்லத்தில் உள்ள புதியகாவு ஆகிய இடங்களில் உள்ள அமிர்த வித்யாலயங்கள் சிறப்பு விருதுகளை பெற்று சாதனை படைத்துள்ளது. தலச்சேரியை சேர்ந்த மாணவிகள் ஸ்ரீ லக்ஷ்மி எஸ் மற்றும் ஸ்ரேயா கே ஆகியோர் ஸ்வயம் என்ற இணையதளத்தை கிராமப்புற பெண்கள் சுய உதவிக் குழுக்கள் மூலம் செய்த பொருட்களை இணையத்தில் விற்பதற்கு உதவும் வகையில் உருவாக்கினர். மொஹாலியில் உள்ள Atal Tinkering Labs National Topper கான்ஃபரன்ஸில் இவர்களது திட்டமானது சிறந்த பத்து திட்டங்களுள் ஒன்றாக தேர்ந்தெடுக்கப்பட்டு டிங்கர் சாம்ப்ஸ் என்று அங்கீகரிக்கப்பட்டது. புதியகாவில் பிளஸ் டூ மாணவி பவ்யஸ்ரீ சுரவஜ் ஜாலா தனது அடலோ சென்சியோ என்ற இணையதளத்திற்காக தேசிய அளவில் பாராட்டை பெற்றார். இது இளம் பருவத்தினருக்கு உடல், உணர்ச்சி மற்றும் சமூக சவால்களை எதிர்கொள்ள உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அடல் கேட்டலிஸ்ட் திட்டத்தில் பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட அணிகளில் முதல் பத்து இடங்களில் அவரது திட்டம் இடம்பெற்றது குறிப்பிடத்தக்கது. அமிர்தா பல்கலைக்கழகம் மற்றும் இந்தியன் பிசினஸ் ஸ்கூலின் நிபுணர்களால் வழிநடத்தப்படும் இந்த திட்டங்கள் அமிர்த வித்யாலய மாணவர்களின் புதுமைக்கான மனப்பான்மை மற்றும் சமூக அர்ப்பணிப்பை எடுத்து காட்டுகின்றன. அமிர்தா மருத்துவமனை எக்மோ கிட்ஸ்கான் என்ற விரிவான குழந்தை மருத்துவ எக்மோ பயிற்சி திட்டத்தை நடத்தியது. இது மிகவும் நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளை கையாளும் சுகாதார நிபுணர்களின் திறமையினை மேம்படுத்தும் திட்டமாக அமைந்துள்ளது. டாக்டர் பிரேம் நாயர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்ட இந்நிகழ்வானது இந்தியாவின் எக்மோ சொசைட்டி மற்றும் அமெரிக்காவில் உள்ள குழந்தைகளின் இதய இணைப்பு ஆகியவையுடன் இணைந்து செயல்பட நல்ல வாய்ப்பாக அமைகிறது. பாஸ்டன் குழந்தைகள் மருத்துவமனையை சேர்ந்த மதிப்புக்குரிய டாக்டர் ரவி தியாகராஜன் உட்பட பல மருத்துவர்கள் இதற்கான அமர்வுகளை வழிநடத்தினர். மேலும் இந்நிகழ்வில் குழந்தை இருதய நோய் நிபுணர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள், மயக்க மருந்து நிபுணர்கள், நுரையீரல் நிபுணர்கள் மற்றும் செவிலியர்கள் பங்கேற்றனர். இந்த முன்முயற்சியானது குழந்தை மருத்துவத்திற்கான எக்மோ பயன்பாட்டை அத்தியாவசிய திறமையுடன் செயல்படுத்த ஊக்கமளிக்கிறது. கொச்சியில் உள்ள அமிர்தா மருத்துவமனை மருத்துவமனை துறையில் தொடர்ந்து ஆறாவது ஆண்டாக கேரள மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிறந்த சுற்றுச்சூழல் விருதினை பெற்று சாதனை படைத்துள்ளது. கேரள மந்திரி திரு எம் பி ராஜேஷ் அவர்கள் இந்த விருதுகளை வளாக இயக்குனர் பிரம்மச்சாரி சம்சித்தாமிர்த சைதன்யா மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் பாதுகாப்புக்கான பொது மேலாளர் திரு ஆர் ஆர் ராஜேஷ் ஆகியோருக்கு வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்வானது மருத்துவமனையின் முன்மாதிரியான மாசு கட்டுப்பாடு, ஆற்றல் மற்றும் நீர் பாதுகாப்பு மற்றும் சி எஸ் ஆர் நடவடிக்கைகள் ஆகியவற்றை எடுத்துக்காட்டுகிறது.
உலக இரத்த தான தினத்தை முன்னிட்டு அமிர்தா மருத்துவமனை இரத்த தானம் செய்பவர்கள் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை கௌரவித்தது. மாற்று மருத்துவத்துறை ஏற்பாடு செய்திருந்த இந்நிகழ்வை மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் பீனா கேவி அவர்கள் தொடக்கி வைத்தார். எர்ணாகுளம் ஆர்டிஓ திரு கே மனோஜ் அவர்கள் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு இரத்த தானத்தின் அவசியத்தை எடுத்துரைத்தார். அமிர்தா விஸ்வ வித்யா பீடம் கொச்சி வளாகத்தின் இயக்குனர் டாக்டர் யு கிருஷ்ணகுமார், ஹெச்டிஎஃப்சி மாநில தலைவர் திரு லட்சுமி நாராயணன் மற்றும் மாற்று மருத்துவத்துறை தலைவர் டாக்டர் வீணா ஷனாய் உட்பட பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கொச்சி அமிர்தா மருத்துவமனை சுவாமி விவேகானந்தா மெடிக்கல் மிஷன் மருத்துவமனையுடன் இணைந்து வயநாட்டில் உள்ள பழங்குடியின சமூகத்தைச் சேர்ந்த சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு இலவச மருத்துவ முகாமை நடத்தியது. டாக்டர் தனஞ்சய் திவாகர் சாக்டி அவர்களால் துவக்கி வைக்கப்பட்ட இந்த முகாமில் பக்கவாதம், வலிப்பு நோய் மற்றும் குழந்தைகளுக்கான அறுவை சிகிச்சை நிபுணர்களின் மூலம் விரிவான சிகிச்சை அளிக்கப்பட்டது. டாக்டர் விவேக் நம்பியார், டாக்டர் சிபி கோபிநாத், பேராசிரியர் சி ஸ்ரீகுமார், டாக்டர் ஸ்ரீநாத் ஆகியோர் மருத்துவ குழுக்களை வழிநடத்தினர். வலிப்பு நோயாளிகளை கண்டறிந்து சிகிச்சை அளிப்பது, மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, இலவச மருந்துகளை வழங்குவது போன்றவற்றை இந்த முகாமானது முக்கிய நோக்கமாக கொண்டது. டெலிமெடிசின் மூலம் தாங்கள் பெற்ற சிறப்பு கவனிப்பு மற்றும் ஆதரவுக்காக நோயாளிகள் தங்களது நன்றிகளை தெரிவித்தனர். கொச்சி அமிர்தா மருத்துவமனை, ஜெனிசிஸ் அறக்கட்டளை மற்றும் ஹெச்டிஎஃப்சி எர்கோ ஆகியவை இணைந்து நாகர்கோவில் வளாகத்தில் உள்ள அமிர்தா விஸ்வவித்யா பீடத்தில் இலவச இருதய சிகிச்சை முகாமை குழந்தைகளுக்காக நடத்தியது. சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இதய நோய்களுக்கான கண்டறியும் மதிப்பீடுகளை பெற்றனர். இம்முகாமில் பிறவி இதய குறைபாடுகளும் கண்டறியப்பட்டு கவனம் செலுத்தப்பட்டன. அமிர்தா மருத்துவமனையை சேர்ந்த டாக்டர் பிரிஜேஷ், டாக்டர் பாலாஜி மற்றும் டாக்டர் பாலகணேஷ் ஆகியோர் தலைமையில் தேவைப்படும் குழந்தைகளுக்கு அறுவை சிகிச்சை உள்ளிட்ட இலவச சிகிச்சைகளை வழங்குவதை இம்முகாம் முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த முயற்சிக்கு ப்ளூம் டு லைஃப் மற்றும் அமிர்தா ஹார்ட் கேர் அறக்கட்டளை ஆதரவளித்து இந்தியாவில் உள்ள பிறவி இதய குறைபாடுகள் தொடர்பான முக்கிய பிரச்சினைக்கு தீர்வு கண்டுள்ளது. கொச்சியில் உள்ள அமிர்தா மருத்துவமனை மருத்துவர்களை கௌரவிக்கும் வகையில் இசை, நடனம் மற்றும் பல்வேறு நிகழ்வுடன் மருத்துவர்கள் தினத்தை வெகு விமர்சையாக கொண்டாடியது.
ஒவ்வொரு நாளும் மற்றவரது வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தும் கோடிக்கணக்கான மருத்துவ நிபுணர்கள், நோயாளிகள் மற்றும் நிறுவனங்களை இந்நிகழ்வானது கௌரவித்தது. இந்த மகிழ்ச்சியான சூழலில் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வுக்கான மருத்துவமனையின் அர்ப்பணிப்பை எடுத்துக்காட்டி மற்றவரது வாழ்வை மேம்படுத்துவதற்காக தங்களது வாழ்வை அர்ப்பணித்த மருத்துவர்கள் சிறப்பிக்கப்பட்டனர்.